அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஏழாம் தேதி முடிவதற்குள் ஒன்றாம் தேதியிலிருந்து அதிரடியான பல நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விஷயங்கள்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்திருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது, வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவர் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதற்கு முன்னதாக நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்தி இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முழு ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சஞ்சரிக்கிறார். தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அவருடன் அவர் தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைய போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நல்ல செய்தி நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் சூரியனும் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து மார்ச் இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் புதன். புதன் ராகுவோடு இணைவது இதிலும் நீச்சம் பெறுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் இந்த தருணத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக மாறுவதற்கான யோகமும் அமைப்பும் நிச்சயமாக கிடைக்க வரும். எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விட்டாலே இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ராகு புதன் கூட்டணியானது உறுதிப்படுத்துகிறது.
மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது கன்னிராசியில் பெற்றிருப்பது கற்பனையான பயங்கள், குழப்பமான மனநிலை, சூழ்நிலை போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரது உச்ச ராசியான மகர ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்துல நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய மன அழுத்தம் விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மங்களக்காரகனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் அவருடைய வருமானத்திற்காக பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது பல நிறுவனங்கள்ல அவருக்கு வேலை வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் சில காலி பணியிடங்களுக்கு அதை விட கூடுதலாக பத்து மடங்கு பேர் விண்ணப்பிப்பதால் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படுகிறது. இருந்தாலும் தொடர் முயற்சியாக வெவ்வேறு நிறுவனங்களை அணுகி தன்னுடைய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்காக செல்லும் போது நேர்முக தேர்வுக்காக வெளியில் காத்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த தருணத்தில் அந்த நிறுவனத்தில் கணினியில் பிரச்சனை ஏற்பட்டு டேட்டா அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இழக்க நேரிடுகிறது. அதை ரெக்கவர் செய்ய முடியாமல் இந்த நிறுவனமானது திணறிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதை பார்த்த இந்த நபர் என்னால் முடியும் என்று தன்னுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் இந்த நிறுவனத்திற்கு அவர் வந்த வேலையே வேறு, ஆனால் இப்போது சிஸ்டம் அட்மினாக அவருக்கு பணியானது வழங்கப்படுகிறது. அவர் எதிர்பார்த்த சம்பளத்தை விட கூடுதலாக அவருக்கு சம்பளமானது வழங்கக்கூடிய பணியாணை வழங்கப்படுகிறதுங்க. இது போன்று நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக வரக்கூடிய அமைப்பில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. எனவே உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தாலே போதும், நல்ல பலன் உங்களை தேடி வரும். சந்திரனும் இந்த தருணத்தில் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்கிரன் மற்றும் சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரன் திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு ஆறில் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் மிக விரைவில் நுழைய இருக்கிறாருங்க.
எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவை மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வலுவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. பொதுவாக அர்த்தாஷ்டக சனியாக இருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் இல்லை என்பதால் நிச்சயமாக அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டியதில்லை. அவருடன் இணைந்து சூரியனும் இந்த தருணத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. ராகுவுடன் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் புதன் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் ஐந்தாம் இடத்திற்கு சென்று அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. இது ஒரு வகையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பஞ்சமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் புதன் அங்கு நீச்சம் பெறுவதால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. நல்ல பல திட்டங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக மாறும். நிதி சார்ந்த கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள், சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற தருணங்கள் மிக சிறப்பாக அமையும். ஏனென்றால் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. இது பல வகையில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனும் பெரும்பாலும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட அதற்கு பிறகு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே விருச்சக ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக அமையும் என்பதை சந்திரனும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சக ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் உண்டு.